உள்ள கொஞ்சம் சவுண்ட கூட்டிக்க இப்ப. ஓம் ஐந்து கரத்தனை ஆனைமுகத்தினை இந்தி நிலம்பிறை போலுமைத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சிவா திருச்சிற்றம்பலம். ஆனந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே. எல்லாம் வல்ல பரதேவதை பிரத்யங்கிரா தேவியினுடைய கருணையாலே இன்றைக்கு 17வது வருடம் சதச்சண்டி மகா யஜ்ஞத்துடைய பூர்த்தியிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த 17 ஆண்டுகள் இந்த சக்தி பீடம் கடந்து வந்த பாதைகளை நினைக்கும் போது அடியேன் பிரமித்து போகிறேன். எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம் பட்டாலும் 3 மாசம் ராத்திரி பகல் நேரம் இல்லாம ஓய்வு இல்லாம அலைஞ்சாலும் இன்றைக்கு உங்களை எல்லாம் நிறைவாக இங்கே புன்னகையோடு சந்தோஷத்தோடு உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுதோ, அது பொதுவுடைமூர்த்தி சார்லாம் இங்க வந்தா நமக்கு இங்க வந்து அவரையும் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கும் பொழுதோ நமக்கு அந்த வழி எல்லாம் தெரியல. இன்னைக்கு வழியே தெரியல. காலம்பரத்துல இருந்து சாப்பிடல இருந்தாலும் சாப்பிடாத ஒரு அலுப்பு கூட தெரியல. உங்க முகங்களுடைய புன்னகை எனக்கு அம்பாளுடைய தரிசனமாக அதை நான் நினைக்கிறேன். உங்களுடைய மகிழ்வு, பக்த கோடிகளுடைய திருப்தி தான் எனக்கு அம்பாளுடைய வரப்பிரசாதமாக நினைத்து இந்த சக்தி பீடத்துல நான் இருந்து கொண்டிருக்கேன். இந்த என்ன நான் சொற்பொழிவாற்றுறது, சொற்பொழிவாற்றுவேன், கதை சொல்லுவேன் நிறைய, அதுக்கெல்லாம் காலம் இல்லை. இப்போ இது 17வது வருஷம் அனிவல் ரிப்போர்ட், அதாவது ஆண்டறிக்கை வாசித்தலாகத்தான் இதை இருக்க போகிறது. இந்த 17 வருஷத்துல கடந்து வந்த பாதைகள் ஏராளம். அப்படி கடந்து வந்த போதும் இப்பொழுதோ அம்பாளுடைய கல்கார திருப்பணி நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த கல் திருப்பணி நிறைவு பெற்று அத ஒரு அர்த்த மண்டபம் போல ஒரு மண்டபம் இன்னும் எழுப்ப வேண்டியது. அந்த அர்த்த மண்டபம் எழுப்பிட்டு பெரிய மண்டபத்தை பூச வேண்டியது, டைல்ஸ் ஒட்ட வேண்டியது, பெயிண்ட் அடிக்க வேண்டியது, வயரிங் பண்ண வேண்டியதெல்லாம் வேலைகள் முடித்து நம்முடைய அம்பாளை அங்க கொண்டே வச்சு கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய பொறுப்பு இங்க வந்திருக்கிற, இங்க வர இருக்கிற பக்த கோடி பெருமக்களுடைய பொறுப்பாக அடியேன் கருதுகிறேன். அடியேன் கையில ஒண்ணும் இல்லை, நீங்க தான் எல்லாம் செய்யணும். இதுவரைக்கும் நீங்க தான் செஞ்சிருக்க, இனிமேலும் நீங்க தான் செய்ய போறேன். அப்படி அந்த கும்பாபிஷேகம் விரைவிலே சிறப்பாக நடைபெற நீங்கள் எல்லாரும் பிரத்யங்கிரா தேவியை பிரார்த்தனை பண்ண வேணும்னு நான் உங்களை தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். இப்ப நான் சொல்றேன், பிரத்யங்கிரா தேவி சொல்றேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்க இல்லையா? அப்படி பிரத்யங்கிராவை நம்ம கூப்பிடும் போது கூரை பொத்து கொண்டு அம்பாளுடைய கருணை இங்கே கொட்ட வேண்டும். ஜெய பிரத்யங்கிரா, ஜெய பிரத்யங்கிரா, ஜெய பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா. எத்தனையோ பக்த கோடிகள் இங்க வர்றாங்க. இங்க எழுந்தருளியுள்ள தெய்வங்களை பார்த்து பிரமித்து போகிறார்கள். பிரமிப்பான காரியங்கள் எதுவும் அடியேன் செய்தேன் என்ற எண்ணம் எனக்கு துளியும் இல்லை. இங்கே பிரமிப்பா இத்தனை தேவதைகளை கூட்டிட்டு வந்த ஒரு பெருமை யாருக்கு சேரும்னா நம்மளுடைய உச்சிஷ்ட மகாகணபதிக்கு தான் சேரும். அவர் பச மாதிரி எல்லாரையும் ஒட்டிப்பார். அப்படிப்பட்ட அந்த உச்சிஷ்ட மகாகணபதி எல்லாரையும் எல்லா தேவதைகளையும் இங்க அழைத்து வந்திருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமா கால தேவதை, காலதேவி அம்மன். காலதேவி அம்மன்.